Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம வாழைக்காயை அமாவாசை என்று கட்டாயம் சமையலில் சேர்ப்பதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ளலாம். அமாவாசை என்று சமைக்கும் காய்கறிகளில் வாழைக்காய் கட்டாயம் இடம்பெறும். அதனுடன் பாகற்காய், பிரண்டை மற்றும் பலாக்காய்களுக்கும் தனி முக்கியத்துவம் உண்டு. இதற்கு ஒரு புராண கதையும் உள்ளது. அமாவாசை விரத சமையல் மற்றும் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும்போது அந்தணருக்கு கொடுக்கும் பொருட்களில் வாழைக்காய் கண்டிப்பாய் இருக்க வேண்டும் என்பது ஐதீகம். வாழையடி வாழையாக நமது குலம் வளர வேண்டும் என்பதற்காக வாழைக்காய் பயன்படுத்தப்படுகிறது. அதே போல அமாவாசை நாளில் பாகற்காய், பிரண்டை, பழாக்காய் போன்றவற்றையும் கண்டிப்பாக சேர்த்து சமைக்க வேண்டும். அந்த ஆன்மீக கதையை இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். ராஜவம்சத்தைச் சேர்ந்த விஸ்வாமித்திரர் புகழ்பெற்ற ராஜரிஷி ஆவார். அவரது கடுமையான தவப்பயனால் இவர் பிரம்ம ரிஷியாக உயர்ந்தார். மேலும் வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷி என்ற பட்டத்தையும் பெற்றார். ஆனால் இப்படி பட்டத்தை இவர் பெறுவதற்கு முன்பு இவருக்கும் வசிஷ்டருக்கும் மோதல் இருந்தது. ஒரு சமயம் வசிஷ்ட முனிவர் விஸ்வாமித்திரரை சந்தித்து தனது வீட்டில் ஸ்ரார்த்தம் செய்ய உள்ளதால் தாங்கள் தங்கள் வீட்டிற்கு உணவு அருந்த வர வேண்டும் என அழைப்பு விடுத்தார். வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் இருவருமே பயங்கர கோபக்கார முனிவர்கள். வசிஷ்டரின் இந்த அழைப்பை ஏற்ற விஸ்வாமித்திரர் தனக்கு 1008 காய்கறிகளை கொண்டு உணவு சமைக்க வேண்டும் என கூறினார். இதை கேட்டு வசிஷ்டர் திகைத்து போனார். 1008 காய்கறிகளா? அத்தனை வகை காய்கறிகளையும் எப்படி தேடி பிடிப்பது, எப்படி சமைப்பது என குழப்பம் அடைந்தார். ஆனால் அருகில் இருந்த வசிஷ்டரின் மனைவியும் தீவிர பதிவிரதையுமான அருந்ததி விஸ்வாமித்திரரின் வார்த்தைகளை ஏற்று நீங்கள் கூறியபடி 1008 காய்கறிகளை சமைத்து பரிமாறுகிறேன் சுவாமி என்று பணிவுடன் பதில் கூறினாள். ஸ்ராத்தம் கொடுக்கும் நாளும் வந்தது. ரிஷிகளில் பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கிய விஸ்வாமித்திரரும் உணவு சாப்பிட வந்தார். வாழை இலை போட்டு உணவுகளை பரிமாறத் தொடங்கினாள் அருந்ததி. முதலில் 8 வாழைக்காய் வைத்தாள். பிறகு பாகற்காய், பிரண்டை, பழாக்காய் என பரிமாறி முடித்துவிட்டு 1008 காய்கறிகள் பரிமாறியாகிவிட்டது சுவாமி என்று பணிவுடன் கூறினாள். இதை கேட்டு ஆத்திரமடைந்த விஸ்வாமித்திரர், என்ன இது? நான் 1008 காய்கறிகள் சமைத்து பரிமாறச் சொல்லி கேட்டால் நீ 4 காய்களை மட்டும் பரிமாறிவிட்டு 1008 காய்கறிகள் பரிமாறியாகிவிட்டது என சொல்லி என்னை அவமானப்படுத்துகிறாய் என கோபம் அடைந்தார். அதற்கு அமைதியாக பதிலளித்த அருந்ததி, சுவாமி, தாங்கள் அறியாதது இல்லை. அனைத்தும் அறிந்த நீங்களே இப்படி கோபப்படலாமா என்று கேட்டாள்.
காரவள்ளி சதம் புரோக்தம் வஜ்ரவள்ளி சதம் த்ரயம் பினச சட்சதம் புரோக்தம் ஸ்ரார்த்த காலே விதியதே என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அதாவது பாகற்காய் 100 காய்களுக்கும், பிரண்டை 300 காய்களுக்கும், பலாக்காய் 600 காய்களுக்கும் சமமாகும். இவை 1000 காய்கறிகள் ஆகிவிட்டன. இதோ 8 வாழைக்காய் வைத்துள்ளேன். மொத்தம் 1008 காய்கறிகள் ஆகிவிட்டது என கூறினாள். இதை கேட்டு சாந்தமடைந்த விஸ்வாமித்திரர் அருந்ததியின் புத்தி கூர்மையையும் சாஸ்திர முறைப்படி நடக்கும் குணத்தையும் கண்டு வியந்து அருந்ததியையும் வசிஷ்டரையும் ஆசீர்வதித்து சென்றார். சாஸ்திரங்களிலேயே சொல்லப்பட்டுள்ளதன் காரணமாக உயர்வான இந்த 4 காய்கள் மட்டும் அமாவாசை சமையலில் முக்கிய இடம் பிடிக்கின்றன. மேலும் அமாவாசை நாளில் துவரம்பருப்பிற்கு பதிலாக பாசிப்பருப்பு சேர்க்க வேண்டும். கீரை, முள்ளங்கி, உருளை, பீன்ஸ், கத்தரிக்காய், முட்டைக்கோஸ், முருங்கைக்காய், கோவைக்காய் போன்ற காய்கறிகளை சமைக்கக்கூடாது. இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம சொல்லக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக குறிப்புகள், ஆலய உலா, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.